Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தார் அனைவரும் நலமாக இருக்காங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணியில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்கள் தவறிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் அப்படின்ற பகுதியில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வீடியோ கீழே இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் 12 ராசிகளுக்கு உண்டான நேமுக்கு நேராக இந்த ராசிக்கு உண்டான லிங்க், ராசி பலன் லிங்க் வந்து இருக்குங்க. ஸோ அந்த லிங்கை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், நமது வீடியோவுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும், நமது சேனலுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்கன்னா ரீசெண்டான நமது வீடியோக்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அனைத்து ராசிக்காரர்களும் நமது வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும் என்பதால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் பரிபூர்ணமான இறையர்களை பெற முடியுங்க. கூடவே வந்து நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பரிபூர்ணமான ஐஸ்வர்யங்களை நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதால் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருத வருடம் மாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பும் இருக்குங்க நண்பர்களே. அது கூடவே சுக்கிர பகவானும் உச்சமடைந்து காணப்படுகிறார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. லாபஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். 7ஆம் இடத்தில் 7 குடையவன் இன்றைய தினம் ராசி அதிபதியுடன் சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு நீங்கள் மனதில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் நல்ல ஒரு வலிமை உங்களது உடல் அளவிலும் மனதளவிலும் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு மிகச்சிறப்பான நாள். நல்ல முன்னேற்றத்தை உங்களது வியாபாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. விளையாட்டுகளில் நீங்கள் ஈடுபடுங்க, அதுதான் உங்களுடைய நீடித்த இளமையின் ரகசியமாக இருக்கும் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகள் என்றும் தாராளமாக ஈடுபடுங்கள். அவுட்டோர் கேம்ஸில் ஈடுபடுங்க.
இன்றைய தினம் உங்க குடும்பத்துல வந்து திருமணங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நமது கடகராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ இருக்கு நண்பர்களே. எனவே அனைத்து விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளுக்காக நீங்கள் அதனுடைய நலனை கருதி பயணம் ஒன்றை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமையுதுங்க. வியாபாரிகள் மொத்தத்தில் சந்தோஷம் பெருகும். ஏன்னா இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்கு. இன்றைய தினம் அபரிமிதமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பெரிய தொகை இப்பொழுது கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு ஆர்வம் பெருகுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. எனவே இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நாள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு, சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் மிகச்சிறந்த நாள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபகரமான நாளாவே இன்றைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்குங்க. புதிதாக சில பேர் வந்து காதலை ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. அல்லது காதல் இன்றைய தினம் மனதில் அரும்பக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கிடைக்குங்கிறதுனால உங்களது மனம் கவர்ந்த மனதிற்கு பிடித்தவர்களை மகிழ்ச்சியுற செய்ய மற்றும் அவரை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள அதற்கான நேரத்தை நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் நேரத்தை செலவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் மற்றபடி உங்களுக்கு விருப்பமான புத்தகங்களை படிக்கிறது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். பிடித்தமான இசையை கேட்கலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை உங்களது பெற்றோர்கள் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார்கள். அதனால உங்களது திருமண வாழ்க்கை மேலும் சிறப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பார்த்துக் கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மற்றபடி நீடித்த நோய்கள் கூட இப்பொழுது குணமாகக்கூடிய வகையில் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம், லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக பண்ணணும்னா ரெண்டு விஷயங்க. நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும், மேலும் நமது வீடியோ rasi palanகளை நீங்கள் தவறாமல் பார்த்து தினசரி உங்களுடைய வாழ்க்கைக்கான பிளான்களை ஏற்படுத்திக் கொள்ளவும் கண்டிப்பாக நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் பலன் பெறும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கேஸ் கலராக ரோஸ் கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை பெறவும் நல்ல ஒரு அப்ரோச்சை பிளானை ஏற்படுத்திக் கொள்ளவும் நல்ல ஒரு உதவிகரமாக அந்த புரிதல் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களது சகோதரர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும். உங்களது அக்கா தங்கச்சி அல்லது அண்ணன் தம்பி என அனைவருமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தேவையான உதவிகளை செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியம் நீங்கள் நடத்தலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக அது கைகூடிவிடும். இன்றைய தினம் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில், அதாவது கடகராசி நண்பர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய நல்ல ஒரு செய்தியோ அல்லது ஏற்பாடுகளோ கண்டிப்பாக நடக்கும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகள் சுபகாரியங்கள் கைகூடும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. டெக்னிக்கலாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக முன்னேற்றமடைய கண்டிப்பாக உங்களால் மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில், முன்னேற்றம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல தகவல் மற்றும் நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு வியாபாரத்தில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள், சான்சஸ் வந்து வருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்க வாசக்கதவை தட்டக்கூடிய அந்த புதிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இப்போ விட்டீங்கன்னா அப்படின்னா மறுபடியும் அந்த வாய்ப்பு எப்போ வருங்கிறது தெரியாது. ஸோ இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, உங்களை தேடி வரும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது திறமைகளை முழுமையாக உங்களால் வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக அதிகமான பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பா துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகும் நாள் இன்றைய தினம். நண்பர்களே, இன்றைய தினம் முக்கியமான ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொன்னேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியம், வாழ்க்கைக்கு அதிமுக்கியம் சொல்லக்கூடிய சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னாலும் சரி, அல்லது ஏதாவது காரியங்களை வந்து இன்னைக்கே செஞ்சா எடுக்கணுங்கிற மாதிரியான காரியங்கள், அல்லது நாளைக்கு செய்யக்கூடிய காரியங்களை உங்களால் இன்னைக்கே செய்ய முடிஞ்சதுன்னா கூட இன்னைக்கே நீங்க உங்க காரியங்களை செஞ்சிருங்க. நாளை வரை எந்த காரியத்தையும் தள்ளிப்பட வேண்டாம். ஏன்னா நாளை முதல் உங்களுக்கு அதிகாலை 1:05 முதல் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. ஸோ இன்றைய தினமே முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் முக்கிய காரியங்களை இன்றைய தினம் முடிச்சு விடுங்க. நாளை வரைக்கும் எதுவும் தள்ளி போட வேண்டாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது லைக் பட்டன் அழுத்தாம போயிடாதீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் கூட இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது rasi palangal உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.